உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு.
மனிதர்கள் அப்படின்னா சில தவறுகள் பண்ணுவாங்க இல்லையா? அந்த ஒரு தவறை மட்டும் மனதுல வச்சுக்கிட்டு எண்பது சதவீத நல்லதை வந்து ஒருத்தர்கிட்ட இருக்கிறத வந்து இந்த KETHU பகவான் வந்து ஹைட் பண்ண வச்சிருவார். இது வந்து KETHU வலுத்த ஜாதகர்களுக்கே இருக்கக்கூடிய குணம். இந்த KETHU உச்சமாகும் பொழுது சந்திரன் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நீச்சம் ஆயிடுது.
நீச்சம்.
அப்ப அவர்களால என்ன பண்ண முடியாதுன்னா இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கே அவங்க வெறுப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சந்திரன் வீக்கா இருக்கவங்க குறைகள் மட்டும்தான் எடுத்து சொல்லுவாங்க, நிறைகளை என்னைக்குமே வெளிப்பட்டு சொல்லவே மாட்டாங்க.
இந்த மாதிரி பேசுறது கூட ஒரு விவாகரத்தினுடைய ஒரு அடிப்படை தான்.
கண்டிப்பா. ஏன்னா இங்க அந்த பெண் வந்து மாமனார் மாமியார் கணவன் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண கத்துக்கிற வித்தை தான் சந்திரனை பலப்படுத்தக்கூடிய வித்தை. ஒரு ஒரு சாப்பாடை ஊட்டி விடுறது, அதை எக்ஸ்போஸ் பண்றது, ஒரு கவிதை எழுதுறது, நீ அழகா இருக்குன்னு சொல்றது, இது எல்லாமே சந்திரனோடது. இது எதுவுமே ஒரு ஆண் கிட்ட இல்ல, இது எதுவுமே ஒரு பெண் கிட்ட இல்லைன்னா அங்கதான் பிரிவு ஏற்படுது.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காலகட்டத்துல விவாகரத்து, சிங்கிள் பேரண்டிங், அதே மாதிரி கணவன் மனைவி பிரிவு, இதை தான் நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இது ஏன் நடக்குது, இதற்கான கிரக சேர்க்கை தோஷங்கள் என்ன, இதற்கான காரணம் என்னன்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்கள் கூட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா கணவன் மனைவி பிரிவு நிறைய இடத்துல, அதே மாதிரி நாங்களே வந்து எங்க குழந்தைய வளர்த்துக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, ஆனாலும் மனசுக்குள்ள என்னைக்காவது நம்ம ஃபேமிலியா சேர்ந்து வாழ்ந்துடணும், என் கணவன் கூட இணைந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள அந்த ஒரு தாட்டோட தான் எல்லாருமே வாழறாங்க. ஏன் இந்த பிரிவுங்கிறது இன்றைய காலகட்டத்துல நிறைய அளவுக்கு அதிகமா நம்மளால பார்க்க முடியுது? இதற்கான காரணம் என்ன?
அதாவதுமா, பொதுவா பிருகு நாடி ஜோதிட அடிப்படையில் பிரிவினைகளை உருவாக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா KETHU பகவான். இப்போ பிரிவினை கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சோம்னா பிரிவினை அப்படின்னு எடுத்துக்கலாம், தனிமைப்படுத்துதல் கிரகம்னு எடுத்துக்கலாம். இந்த KETHUவுடைய குணம் ஒரு மனிதருக்கு அதிகமாகும் பொழுது சந்திரனுடைய குணம் ஒரு மனிதனுக்கு குறைகிறது. இப்ப கிரகங்கள்ல இரண்டு கிரகம் இருக்கிறது. இப்ப KETHU பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்படிதான் ஒருத்தர் இருக்கணும், இப்படி இருக்கவர்கிட்ட தான் பேசணும், இப்படி இருந்தா பேசக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூல் போட்டு வச்சிருக்கிறது KETHU பகவான்.
எல்லாரோடுமே சமநிலையில ஒத்து போறது யாருன்னா சந்திர பகவான். ஏன் சந்திர பகவான் மட்டும் இந்த கிரக அமைப்புல வராருன்னா, அவர் தான் யார் ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறார் அப்படின்னு கவனிச்சு பார்த்தோம்னா அவருக்கு சந்திரன் நல்லா இருக்கவங்க தான் சந்தோஷமா இருப்பாங்க. சந்திரன் வலுவாகிட்டா ஒரு ஜாதகத்துல அவங்க எப்போதுமே வந்து நிகழ்கால மனநிலையிலேயே அதிகம் இருப்பவர்கள். KETHU பாதிக்கப்பட்டுட்டா இறந்த கால மனநிலையிலே இருப்பவர்கள். அப்போ இந்த KETHUவுடைய தன்மை ஒரு ஜாதகருக்கு அதிகமாகும் பொழுது அவங்க இறந்த காலத்தில் நடந்த சில கசப்பான விஷயங்களை அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா மறக்கவே முடியாது. எண்பது சதவீதம் நல்ல விஷயமா இருக்கும். ஆனா ஒரு சதவீதம் மனிதர்கள் அப்படின்னா சில தவறுகள் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு தவறை மட்டும் மனதுல வச்சுக்கிட்டு எண்பது சதவீத நல்லதை வந்து ஒருத்தர்கிட்ட இருக்கிறத வந்து இந்த KETHU பகவான் வந்து ஹைட் பண்ண வச்சிருவார். இது வந்து KETHU வலுத்த ஜாதகர்களுக்கே இருக்கக்கூடிய குணம். அப்ப என்னன்னா KETHUவுக்கு இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் உண்டு. என்னன்னா இன்னும் ஒருத்தவங்க உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா, உளவியல் ரீதியா பாக்குற விஷயங்கள் இதெல்லாம் KETHU உச்சம் பெற்றவங்க தான் இந்த கேரக்டர்லயே இருப்பாங்க. இந்த உளவியல், நீ கண்ணை பார்த்து நீ உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா, அதாவது இன்னும் ஒருத்தவங்களுடைய ரகசியம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க நம்ம ட்ரை பண்ணிட்டாலே நம்ம நம்மளுடைய லைஃப்ல என்ன ஆயிடுவார்னா KETHU பகவான் வந்து வளர ஆரம்பிச்சிருவார். இப்போ இந்த மாதிரியான நிலைத்தன்மை என்ன ஆகுதுன்னா இந்த உறவுகள் வந்து வசீகரம் இல்லாத காலகட்டத்துல அதிகமா யூடியூபால பார்க்கப்படுது. அப்ப என்னன்னா KETHU என்பது ஒரு குறுகிய கால உறவு தான். அப்ப இந்த KETHUவுடைய தன்மை இன்றைய உலகத்துல நிறைய பெண்களிடத்திலும் இருக்கிறது, நிறைய ஆண்களிடத்திலும் இருக்கிறது. KETHU என்னைக்குமே ரொம்ப ட்ரூ பர்சனா இருப்பாங்கம்மா. ட்ரூ பர்சன் அப்படின்னா இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்ற பாலிசி இருக்குல்ல, இது வந்து KETHUவுக்கு மட்டும்தான். அதாவது ஒருவரையே டிபெண்ட் பண்ணி வாழுறது KETHU, எல்லோரோடையுமே சகஜமா இருக்கிறது சந்திரன். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த KETHU உச்சமாகும் பொழுது சந்திரன் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நீச்சம் ஆயிடுது. அப்ப அவர்களால என்ன பண்ண முடியாதுன்னா இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கே அவங்க வெறுப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நீண்ட கால விவாகரத்தாகி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், இவர்களால் கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போய் சர்வே பண்ண முடியாது. கூட்டமா இருக்கக்கூடிய நண்பர்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்குள்ள ஒரு வெறுப்பு ஏற்படும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களால சொந்த பந்தங்கள் பொய் சொன்னவர்களோடு மன்னித்து பழகிற குணம் இருக்காது. அந்த வைராக்கியம் என்பது ரொம்ப மேலோங்கி இருக்கும். சோ இவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா எந்த உறவுமே சர்வே பண்ணாத நிலை தான் KETHUன்னு சொல்லுவாங்க. அது தனிமைப்படுத்தக்கூடிய நிலை வந்துடும். அப்ப தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு தன்னுடைய வாரிசுகளை நல்லா வளர்க்கறதுக்கு சிங்கிள் பேரண்டா இங்க என்ன ஆயிடுறாங்கன்னா கன்வெர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா KETHU உச்சமானவர்களால் பொய் சொல்ல தெரியாது, மற்றவர்களோடு நடித்து செயல்பட தெரியாது. இப்போ முக்கால்வாசி விவாகரத்தாகி இருப்பவர்களுடைய வாழ்க்கையில எனக்கு பொய் சொல்ல தெரியல, நடிக்க தெரியல, அவங்கள போல ஒரு முறை இன்னொரு முறை மாத்தி பேச தெரியல, இது எல்லாம் எனக்கு சர்வே பண்றது ரொம்ப கடினமா இருந்தது, ஆகையினால நான் விவாகரத்து வாங்கிட்டேன். இது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய மனநிலை இதுவாகத்தான் இருக்கும்.
இன்னும் ஒண்ணு KETHU ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மனம் சார்ந்த பிரச்சனை. மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது தாம்பத்திய வாழ்வு சிறப்பா இருக்காது. ஒரு மனிதனுக்கு சந்திரன் நல்லா இல்லைனாலே அவர் நல்லா சாப்பிட மாட்டார், தன்னுடைய உடம்பை நல்லா பராமரிக்க மாட்டார். அப்ப என்ன ஆகாதுன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப என்ன ஆக முடியாதுன்னா எக்ஸ்போசிங் கேரக்டர் வந்து சந்திரன் கெட்டு போனவங்க கிட்ட இருக்காது. இப்ப சாப்பாடுன்னு இருக்குன்னா அந்த சாப்பாடை நல்லா சமைச்சு ருசிச்சு பார்த்துட்டு அவர் ஃபீட்பேக் சொல்லக்கூடிய நபரா இருக்க மாட்டார்.
ம்
ஆனா குறைகளை மட்டும் கரெக்டா எடுத்து சொல்லுவார். சந்திரன் வீக்கா இருக்கவங்க குறைகள் மட்டும்தான் எடுத்து சொல்லுவாங்க, நிறைகளை என்னைக்குமே வெளிப்பட்டு சொல்லவே மாட்டாங்க.
இந்த மாதிரி பேசுறது கூட ஒரு விவாகரத்தினுடைய ஒரு அடிப்படை தான்.
கண்டிப்பா. ஏன்னா சந்திரன் நீச்சமானாலே இது விவாகரத்து தானே.
ம்
ஏன்னா சந்திரன் உச்சமாகிறது வந்து ரெண்டாம் பாவம். சோ சந்திரன் பேலன்ஸ்டா இருக்கவங்க குடும்ப வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. சந்திரன் டீஆக்டிவேட் ஆகிறது எட்டாம் பாவம், விருச்சக ராசி.
ஆமா
சோ சந்திரன் டீஆக்டிவேட்டா இருக்கிறவங்க கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில சிறக்க மாட்டாங்க. அப்ப அந்த சந்திரனை வந்து டீஆக்டிவேட் பண்றதுதான் தனிமை, சந்திரனை டீஆக்டிவேட் பண்றதுதான் தியானம், சந்திரனை டீஆக்டிவேட் பண்றதுதான் விக்கிரக வழிபாடு, சந்திரனை டீஆக்டிவேட் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை அதிகமா நேசித்து செடி கொடிகளோடு பேசுதல். இப்போ இது இந்த சந்திரன் டீஆக்டிவேட் ஆகி இருக்கவங்க மட்டும்தான் இப்படி இருப்பாங்க.
ஆமா
இவங்களை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சுருட்டை முடி, தாடி, அதிக முடி வளர்த்தல், ஆடைகள் மேல அதிக மோகம் இல்லாமல் இருத்தல், இதெல்லாம் ஒரு மனிதருடைய விவாகரத்து நிலை. அப்ப எப்ப எல்லாம் ஒரு மனிதனுக்கு சந்திரன் பலகீனமாக இருக்கிறதோ, சந்திரன் தான் உடல் சத்துக்களுக்கு அதிபதி. உடல் சத்துக்களுடைய மிக முக்கியமான உச்சபலம் எது அப்படின்னா இந்த இடத்துல கால்சியம் தான். இப்ப கால்சியத்துடைய மறுவடிவம் எதுன்னா பல் தான். யாருக்கெல்லாம் விவாகரத்து பிரச்சனை, மன வாழ்க்கை பிரச்சனை ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிறதோ அவங்களுக்கு கண்டிப்பா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். பல்ல அதிக இடைவெளி, பல் சொத்தை அப்படின்றதுதான் அவங்க உடம்புல KETHU வும் சந்திரனும், சந்திரன் நீச்சமாகி KETHU உச்சமாகி இருக்கின்றதினுடைய அறிகுறியே. அப்ப அதனுடைய அடுத்த ஸ்டேஜ் தான் முதுகு தண்டுவட பிரச்சனை. அப்ப சந்திரன் குறைஞ்சாலே ஒரு மனிதனுக்கு சிற்றின்ப வாழ்க்கை குறைஞ்சிரும். சோ சிற்றின்பத்தில் நாட்டம் இல்லை என்றாலே இல்லறம் செழிக்காது இல்லையா? ஏன்னா ஒரு இல்லறத்தினுடைய ஒரு காதல் அதனுடைய அடுத்த கட்டமே தாம்பத்தியம் தானே.
எதிர்பார்ப்புகள் இந்த இடத்துல பூர்த்தி.
எதிர்பார்ப்பு, ஒரு ஒரு சாப்பாடை ஊட்டி விடுறது, அதை எக்ஸ்போஸ் பண்றது, ஆஹ் ஒரு கவிதை எழுதுறது, நீ அழகா இருக்குன்னு சொல்றது, இது எல்லாமே சந்திரனோடது. இது எதுவுமே ஒரு ஆண் கிட்ட இல்ல, இது எதுவுமே ஒரு பெண் கிட்ட இல்லைன்னா அங்கதான் பிரிவு ஏற்படுது. இது எதையுமே எக்ஸ்போஸ் பண்ண தெரியாம ஓரிடத்துல உணர்வுகளை அடக்கி இப்படி உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னா ஞானிகள். சோ அப்படியே ஒரு மனிதனுடைய கேரக்டர் இருக்கும்போது கண்டிப்பா இங்க என்ன ஆகுது அப்படின்னா விவாகரத்து என்பது ஏற்படுகிறது. அப்போ இந்த அடிப்படை காரணிகள் எல்லாம் ஒரு வீட்டுல சந்திரன் பாதிக்கப்பட்டதாலும் KETHU வலுத்ததாலும் ஏற்படுற சில அடிப்படை தான். அப்போ இந்த KETHU வை நீச்சப்படுத்த தெரிந்து கொண்டால் நாம விவாகரத்து வாழ்க்கையிலிருந்து மீண்டு வரலாம், உறவுகளோடு இணையலாம். ஏன்னா விவாகரத்து வாழ்க்கையும் பொருளாதார பிரச்சனையும்னு நிறைய இருக்கு. இந்த விவாகரத்து வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்கிற அத்தனை பேருக்குமே பொருளாதாரம் இருந்து அனுபவிக்க மாட்டாங்க.
ஆமா
சோ இப்போ இந்த KETHU வை நீச்சப்படுத்துற விஷயத்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விவாகரத்து நிலையிலிருந்து விடுபடலாம், திருமண தடையிலிருந்து விடுபடலாம், வாழ்க்கையும் நல்லா வாழலாம். சோ அப்ப திருமண தடை அப்படின்றதும் சரி, ஆஹ் தாம்பத்திய வாழ்வு அப்படின்றதும் சரி, ஒரு மனிதன் ஒன்றோடு ஒன்று யாரோடையும் தொடர்பாகல அப்படின்றதும் சரி, இது எல்லாம் KETHU விற்குரிய இலக்கணம். ஒண்ணு கிடையாது. இந்த முகம் அப்படின்றது சந்திரன்னு சொல்றோம் இல்லையா? சந்திரன் நீச்சமான ஒரு பெண்ணுடைய முகத்தை நம்ம பார்த்த மாத்திரமே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஒரு நீச்சமான ஆணின் முகத்துல நிறைய தழும்புகள் இருக்கும், நிறைய கரும்புள்ளிகள் இருக்கும். ஒரு நீச்சமான பெண்ணின் முகத்துல அவங்க ஃபேஸ்ல நம்ம வந்து லென்ஸ் வச்சு தேடணும், பொட்டு எங்க வச்சிருக்காங்க, தோடு எங்க போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்னா லென்ஸ் வச்சு தேடணும்.
ஆமா, சின்ன சின்ன ஜுவல்லரிஸ் தான் விரும்புவாங்க.
அந்த ஆர்டிபிஷியலான எந்த ஒரு அழகு கலையுமே அவங்க மேம்படுத்திக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் சந்திரன் நீச்சமாக இருக்கிற பெண்களுக்கு. அதே போல கண்டிப்பா லென்ஸ் வச்சு பார்த்தோம்னா பல் பிரச்சனை, பல் இடைவெளி பெண்ணுக்கு கண்டிப்பா இருக்கும். இது எல்லாம் KETHU உச்சமாக இருக்கிறதோட வெளிப்பாடு. இதெல்லாம் ஏன் அவங்க அப்படி இருக்காங்கன்னா விரக்தி. இப்ப இந்த KETHU வோட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா பொறாமை குணம்.
ம் ம்
KETHU வந்து என்னைக்குமே இன்னொருத்தவங்க இணைஞ்சு வாழ்றதை விரும்ப மாட்டார்.
கண்டிப்பா
அப்ப என்னன்னா அந்த பொசசிவ். ஏன்னா கூட்டமா இருக்கிறது ஏன் பிடிக்கலன்னா இவங்களுக்கு அது இல்ல, அதனால அவங்களுக்கு அது பிடிக்கல.
தனிமையாக இருக்காங்க, அதனால அப்படி இருக்கும் பொழுது.
சரியா? நண்பர்களை பா இருக்கிறவங்களோட ஏன் பிடிக்க பிடிக்க மாட்டேங்குதுன்னா இவங்களுக்கு அது இல்ல.
ம்
ஏன்னா இது எது எல்லாம் வந்து யதார்த்தமோ இதெல்லாம் அவங்க ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு பசிக்கவே பசிக்காது, வயிறு ஒரு மாதிரி பகீர் பகீர்ன்ற கேரக்டர்ல இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
இதனால கன்ஃபார்மா அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ஹார்மோன், ஹாப்பி ஹார்மோன் என்பது KETHU உச்சமாக இருக்கவங்களுக்கு சுரக்கவே சுரக்காது.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா குருஜி, கணவன் மனைவி சில பேர் அன்பாதான் இருப்பாங்க, அந்த வீட்டுல இருக்கிற பெரியோர்களால அவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு.
இல்ல, ரெண்டுமே சந்திரன் பலகீனமாகி இருக்கிறது தான் காரணம். ரெண்டு பேருடைய ம்
அதாவது அவங்க வீட்டுல மாமனார் டாமினேஷனா இருக்கலாம், இல்ல மாமியார் டாமினேஷனா இருக்கலாம். அதை அவருடைய கணவர் வந்து எதிர்த்து கேட்க முடியாத சூழ்நிலையிலேயே நிறைய பேர் பிரியறவங்க இருக்காங்க மன உளைச்சல்ல.
ம் கண்டிப்பா. ஆமா.
இது இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துட்டு வரோம். நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ஆ
சோ இவர்களுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்வி.
இல்ல, இந்த தீர்வு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப பொதுவா என்னைக்குமே ஒரு வீட்டுல வந்து அப்பா அம்மா வந்து தான் பெற்ற ஆண் குழந்தையை குறை சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
ஆனா மருமகள்னு வரும்பொழுது குறை சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா.
இப்போ அந்த மருமகள் கேதுவுடைய தன்மையில இருக்கும் பொழுதுதான் இங்க இந்த பிரச்சனை வருது. ஏன்னா அவ சந்திரன் தன்மை இருந்ததுன்னா நடிக்கவாது செஞ்சு என்ன பண்ணுவார்னா மாமியார் மாமியார என்ன பேசினாலும் தொடச்சிட்டு அவ வேலையை பாப்பா. ஆக்சுவலி சந்திரன் அப்படின்றதே நடிப்பு தான். இந்த நடிக்க தெரிந்த எந்த பெண்ணுக்கும் குடும்ப உறவில் விரிசல்கள் ஏற்படாது.
ம்.
இந்த நடிக்க தெரிந்த கலை ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சந்திரன் வலுவாகத்தான் இருந்தாதான் வரும். KETHU வலுவான பெண், செவ்வாய் வலுவான பெண், சூரியன் வலுவான பெண் என்னைக்குமே நடிக்க மாட்டா. அப்ப அவ என்ன பண்றான்னா, அந்த நடிப்பு தனக்கு தாங்க முடியலன்னா அவ செப்பரேட்டா இருந்தாதான் அவன் கூட வாழ்வேன்னு கணவன் கிட்ட முறையிட ஆரம்பிச்சிருவான்.
ஆமா,
அப்ப கணவன் என்ன பண்ண முடியாதுன்னா, நீண்ட காலமா தன்னுடைய தாய் தந்தையரோட இருந்து திடீர்னு இன்னைக்கு வந்த ஒரு பெண்ணுடைய பேச்சை கேட்டு அவராலே என்ன பண்ண முடியலன்னா முடிவெடுக்க முடியல.
முடியவில்லை.
சோ அப்ப இந்த இடத்துல மெயினான விஷயம் என்னன்னா, இங்க அந்த பெண் வந்து மாமனார் மாமியார் கணவன் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண கத்துக்கிற வித்தை தான் சந்திரனை பலப்படுத்தக்கூடிய வித்தை. அந்த சந்திரனை பலப்படுத்தக்கூடிய வித்தையை தான் நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் ஒரு வகுப்பாக இந்த மாதம் என்ன பண்ண வருதுன்னா எடுக்க இருக்கிறது.
அருமை குருஜி, அருமை.
இப்போ நம்ம பிரம்மஹத்தி வகுப்புல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா பயணித்திருக்கிறாங்க.
ஆமா, இணைஞ்சிருந்தாங்க.
சோ எஸ்,
நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ஆமாம் எங்களுக்கு இந்த பிரம்மகத்தி தோஷம், அதான் நீங்க சொன்ன அறிகுறிகள்லயே எல்லாரும் ஆமாம் இந்த பிரச்சனை இருக்குன்னு அது ஒரு அருமையான வகுப்பா இருந்தது. அழகான தீர்வுகள்லாம் கொடுத்திருந்தீங்க அதுல.
நிச்சயமா. அதே போல இந்த ஒரு திருமண வாழ்க்கை, திருமண தடை, அது மனம் சார்ந்திருக்கிறதா, உடல் சார்ந்திருக்கிறதா, விதி சார்ந்திருக்கிறதா, இதிலிருந்து வெளிவருவதற்கான நிலை என்ன, இந்த சந்திரனை எப்படி வீட்டுல பேலன்ஸ் பண்ணணும், இது போன்ற அற்புதமான அற்புத தொகுப்புகள் அடங்கிய ஒரு வகுப்பு ஜூன் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. சோ அனைவருமே இப்ப நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் எங்களுக்கு இருந்து நீங்கள் சொன்ன அதே தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் தான் இருக்கிறோம் என்று உணர்ந்தால் இந்த வகுப்பில் இணைந்து ஒரு தீர்வை கட்டாயமாக பெற்றுக்கொள்ளலாம்.
நிச்சயமா குருஜி, பார்த்துட்டு இருக்க நேர்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. எப்படி வந்து பிரம்மகத்தி தோஷ வகுப்பு வந்து நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்ததோ, அதே மாதிரி இன்றைய காலகட்டத்துல நம்ம குடும்பத்துல நம்மளா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை இந்த கணவன் மனைவி பிரச்சனை, சிங்கிள் பேரண்டிங், அதாவது என்று நம் குடும்பத்தோடு இணைவோம் என்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நிறைய உள்ளங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இந்த மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏழுல இருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு மணி நேர வகுப்பு மிக குறைந்த ஒரு கட்டணத்துல நம்ம குருஜி சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு. நிறைய குடும்பங்கள் திரும்பவும் இணைந்து வாழ்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, தவற விடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய வகுப்புகளுக்கான பதிவுகள் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். அதே போல உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவில் திருவிழாக்கள்ல வெளிநாடா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எங்கேயா இருந்தாலும் நம்மளுடைய குருஜியினுடைய சொற்பொழிவு அரங்கேற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே நம்பர்ல கால் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவில் திருவிழால நம்மளுடைய குருஜியினுடைய சொற்பொழிவு முருகனை பற்றி இருந்தாலும் சரி, எந்த இறைவனை பற்றி இருந்தாலும் சரி, அழகான தொகுப்பாக நம்ம குருஜி பல நாடுகள்ல போய் இப்போ சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்காங்க. அரிய வாய்ப்பை தவற விடாதீங்க. அருமையான ஒரு பதிவு குருஜி. ஏன்னா நிறைய குடும்பங்களை இணைக்கிறதே இந்த ஜென்மத்துல நீங்க நிறைய பேருக்கு செஞ்சுட்டு வர ஒரு அரிய தொண்டு. இதை தொடரணும், நிறைய பேர் வாழ்க்கையை வந்து இணையணும். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.